Okay.
Okay.
And இன்னொரு ஒரு டவுட் சார். இப்போ நீங்க கதை எழுதும்போது இந்த கேரக்டர்ஸுமே லைக் நீங்க தான் ஃபிக்ஸ் பண்ணுவீங்களா? இல்ல டைரக்டர் வந்து சொல்லுவாங்களா? ஒரு சில கேரக்டர்ஸ் நீங்களுமே அதுல ஆட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்கும். நம்ம சொல்கிறது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா அவங்க எடுத்துக்க போகிறாங்க.
ஓகே. ஆ.
ஸோ கேரக்டர்ஸோ டைலாக் இது ஸ்க்ரீன் பிளே இதில் எல்லாத்துலேயுமே இருக்கும். இங்கே என்ன ஆயிடுச்சுன்னா கதை திரைக்கதை அப்படிங்கிறதுல திரைக்கதை வந்து எப்பவுமே இயக்குநர்கள் பேரில் இருக்குது.
ம்.
ஒரு காலத்தில் திரைக்கதைன்னு ஒரு தனி வடிவம் இருக்கிறதே தெரியாமல் எல்லாருமே இயங்கிட்டு இருந்தோம். பாக்யராஜ் சார் வந்ததுக்கு அப்புறம் தான் திரைக்கதைங்கிற பேரை பற்றி எல்லாரும் அதிகமாக பேச ஆரம்பிச்சது.
பேச ஆரம்பி
ம்.
ஸோ அப்புறம் தான் திரைக்கதைங்கிற நேமே வர ஆரம்பிக்குது. அதனால கதாசிரியர்னு போடுவாங்க, வசனம்னு போடுவாங்க, ரைட்டர்னெல்லாம் சில பேர் தான் அதை குறிப்பாக போடுவாங்க.
ம்.
இப்போ இரும்பு திரையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹீரோ சர்தார்லாம் ரைட்டர்னு சொல்லி அவர் கம்பைன் பண்ணிப்பார் மித்ரன்.
ஓகே.
என்னன்னா திரைக்கதை வேறு வசனம் வேறுன்னு சொல்லவே முடியாது.
ம்.
அது ஹாலிவுட்லேயே அந்த மாதிரி பிரிவுகள் கிடையாது. ரிட்டன் பை அல்லது ரைட்டிங் அப்படி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு வசனமும் கதாபாத்திரத்தை பற்றி தான் பேசுது, கதையை நகர்த்து தான் உதவுது. ஸோ அதுவும் திரைக்கதை தான்.
ம்.
ஓகே.
பட் இங்கே அப்படி ப்ராக்டிஸ் ஆகலை அது.
ஓகே.
ஓகே.
ஸோ சின்ஸ் நீங்க கைதி படத்தை பத்தி சொன்னதுனால நான் இதை கேட்கணும்னு ஆசைப்படுறேன்.
ம்.
நீங்க கைதி படத்துல நீங்க உருவாக்குன கேரக்டர்ஸ் ஏதாவது படத்துல இருக்கா நாங்க பார்த்தது?
இல்லை இல்லை இல்லை, அதில் கேரக்டர்ஸ் உருவாக்குற அளவுக்கு நேரம் இல்லை.
எல்லாமே வந்து ஆ.
சில கேரக்டர் பிடிச்சி போனோம், எது ஆடியன்ஸை என்டர்டெயின் பண்ணணும்னு.
ஓகே.
எனக்கு வந்து இந்த காமாட்சின்னு அந்த லாரி டிரைவராக வர்ற பையன் தான் நிறைய பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற கேரக்டர் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது.
ஆ. ஓகே.
அப்போ ஸ்க்ரீன் பிளேவை தாண்டி இப்போ டைலாக் வெர்ஷன் வரும்போது அந்த பையனை நிறைய பேச வைக்கணும்னு சொல்லி எய்ம் பண்ணிக்கிட்டேன்.
ம்.
ஒரு சின்ன சின்ன விஷயம்தான்.